Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு வந்து நான் காமிக்க போறது ஒரு பட்டை அவரைக்கால வந்து பருப்பு கூட்டு. பருப்பு கூட்டு இது கொஞ்சம் கூட்டுக்கும் பொரியலுக்கும் நடுவுல ஒரு ஸ்டேட்ல இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பட்டை அவரை வந்து நம்ம இதய நோய் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டோம்னா நல்ல அதுக்கு வந்து நல்ல ரெமிடியா இருக்கு. மலச்சிக்கல் அது மாதிரி விஷயங்களுக்கும் நல்ல துணை போகுது. மலச்சிக்கலை வந்து நல்ல விதமா குறைக்குது. அது கூட வந்து கண்ணுல உள்ள பொறை அது மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது வந்து அது கண்ணுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்கறதுக்கும் யூஸ் ஆகுது. இது மாதிரி உள்ள இந்த பட்டை அவரைக்காய் பருப்பு தேங்காய் கூட்டு வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். இது வந்து பட்டை அவரைய வந்து நான் ஒரு நூறு கிராம் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதுல வந்து கொஞ்சம் வந்து நம்ம பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். அதுல வந்து கொஞ்சமா தண்ணிய ஊத்தி நம்ம ஃபர்ஸ்ட் வேக வச்சிடலாம். அவரைக்காய் வந்து ரொம்ப சூப்பரா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து அவரைக்காய ரெண்டே ரெண்டு ஃப்ரை பண்ணிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணிய ஊத்தி டிஸ்டர்ப் பண்ணாம ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுட்டோம்னா சூப்பரா அவரைக்காய் வெந்து போயிரும். இப்ப வந்து இதுல என்னென்ன இன்கிரீடியன்ட் போடுறேன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம வந்து பருப்பு ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பருப்பு போடணுங்க. வேக வச்ச துவரம்பருப்பு, வேக வச்ச துவரம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கணும் பருப்பு. அது மாதிரி பருப்பை வந்து சும்மா ஒரு குட்டி கப் அளவு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். நம்மளுக்கே தெரியும், அளவு பார்த்தா நம்மளுக்கே புரிஞ்சிரும். அது போட்டுக்கிறோம். நம்ம வேக வச்ச துவரம்பருப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் தான் அந்த அளவு புளி வந்து ஊத்திக்கலாம். இதுக்கு நிறைய புளி பிடிக்காது. எந்த அளவு புளி ஊத்துறோமோ அதே அளவு வந்து வெல்லம் போடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே சின்ன நெல்லிக்காய் அளவு வெல்லம் போட்டுடலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம சாம்பார் பொடி போடுறோம். சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் நம்மளோட வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். சாம்பார் பொடி போட்டாச்சு. போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போடுறேன். எல்லாம் போட்டாச்சுங்க. இப்ப போட்டுட்டு நம்ம வந்து பருப்பு வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே கொஞ்சம் ஊத்திக்கலாம். அது அப்படியே இது எல்லாமே நல்லா கலந்து பச்சை வாடை போற அளவு வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் ஒரு திருப்பி ஒரு five to ten minutes wait பண்ணலாம். பாருங்க, செமி சாலிட் ஸ்டேட்டுக்கு வந்து நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்ப நம்மளோட இந்த அவரைக்காய் வந்து செமி சாலிட் கூட்டு சூப்பரா ரெடியாகி வந்திருக்கு. இப்ப வந்து இறக்க போறோம். இறக்கிறதுக்கு முன்னாடி அதுல வந்து தேங்காய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கிற மாதிரி போட்டு சும்மா ரொம்ப அது வந்து கொதிக்க வைக்க வேண்டாம், ஒரு கலக்கு கலக்கி இறக்கிடலாம். சூப்பரான சுவையான நம்மளோட அவரைக்காய் பருப்பு புளி கூட்டு ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து இவ்வளவு திக்கா இருந்தாதான் நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியா இருந்தாவும் ரொம்ப கெட்டியா இருந்தாவும் நல்லா இருக்காது. சுட சுட நெய் சாதம் போட்டு அதுல இத போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்க. அடேங்கப்பா, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இப்ப நம்ம இத வந்து நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். இதயத்துக்கு இதமளிக்க கூடிய ஒரு சூப்பரான சுவையான ஒரு அவரைக்காய் பருப்பு தேங்காய் கூட்டு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இது எல்லாம் அவங்கவுங்க வீட்டுல செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. ஹெல்த்தியா இருக்க நம்ம எல்லாருமே இயற்கையா நமக்கு கிடைக்கிற உணவுகளையே சாப்பிட்டு நம்மளோட ஹெல்த்தை வந்து மேம்படுத்திக்கலாம். Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன். எல்லாரும் நிறைய பேர் பாக்குறீங்க. பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you. Share பண்ணுங்க, like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.